உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய JOTHIDA AASAN YouTube channel வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது சனி வக்ர பெயர்ச்சி காலங்கள் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். நம்ம மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் வீடியோ பதிவானது பதிவுபட உள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆல் வரும், ஆல் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஓடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. இந்த காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் மூன்றாவது வீடாகவும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்ட பலன் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். மிதுன ராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுவிதமாக இருக்குதுங்க நீங்கள் லைக் பண்ணுற விதம். மிதுன ராசியை பொறுத்தவரை பார்க்கும்பொழுது சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அளவில் நம்ம சனி வக்க சனி சனியானது சனி பகவானது வக்கர நிலையில் இருக்கிறார். மிதுன ராசியை தேடி வரும் மிதுன ராசியை தேடி வரும் அரசு வேலை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா புதன் கல்விக்குரியவன் அல்லவா? இப்போ படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும், அரசு வேலை தானாக தேடி வரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த இந்த சனி வக்கர பயிற்சியை நீங்கள் முதல்ல பயன்படுத்திங்க. அப்படி நீங்கள் சனி வக்கர பயிற்சியை பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த உங்களுக்கு அரசு வேலை அரசு வேலை தானாக தேடி வரும். பணம் பணமழை கொட்டும். ஆரோக்கியத்தில் கவனம் இருக்க வேண்டுங்க. சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் மிதுனராசி என்பர்கள். இந்த காலகட்டம் தொடங்கி நூற்றி முப்பது நாட்களாக சனி வக்கரமாக மீனராசியிலே இருக்க போகிறார். இந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன குறித்து இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சனி பகவான் தற்போது மீனராசியில் அமர்ந்திருக்கிறார். காலச்சக்கரத்தினுடைய பன்னெண்டாவது வீட்டில் சனி பகவான் ஜூலை பதிமூணு முதல் நவம்பர் இருபத்தி ஏழு வரையிலான சனி வக்கரநிலையை அடைந்துள்ளார். ஜூலை மாதம் நூ ஜூலை மாதம் முதல் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வரை வக்கர நிலையில் இருந்த சனி பகவான் பலனை தர அள்ளித்தர இருக்கிறார். இதுவரை சனி பகவான் கெடுதலை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல பலன்களையும் கிடைக்கும் மாத காலம் காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. நல்ல பலன்களை அனுபவித்தவர்கள் எல்லாம் இப்போ பாதிப்புகள் ஏற்படும் மாதமாக அந்த இந்த நூற்றி முப்பது நாள் இருக்குங்க. இப்போ அரசு வகையில் இந்த சனி பெயர்ச்சியில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், ஏற்றங்கள், ஏமாற்றங்கள் இதையெல்லாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ பொதுவாக மீனராசியுடைய மிதுன ராசியுடைய பலன்கள் என்ன, மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்பது பார்க்குறோம். இந்த சனி வக்கர பெயர்ச்சியானது விரயஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். தேவையில்லாமல் பணத்தை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய மா அந்த நூற்றி முப்பது நாள் சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு நடக்குதுங்க. பணத்தை இழந்துவிட்டு தவிப்பு உண்டாக இருக்குதுங்க. சுக்கிரன் மீது சனியுடைய வக்கர பார்வை இருப்பதால் பெண் மூலமாக அவதி ஏற்படும், பெண் மூலமாக அசிங்க அவமானங்கள் ஏற்படும் காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்க்க இருக்கிறோம். வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்பட இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் சற்று அக்கறை செலுத்துவதும் சற்று கவனமாக இருப்பது நன்மை தரும் மாதமாக நன்மை தரும் விதமாக இந்த வக்கர பயிற்சி இந்த பயிற்சி பலன்கள் இருக்குதுங்க. கண், பல், தலை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். மருத்துவமனையில் அனுமதி அனுமதித்து நீங்கள் உங்களுக்கு உகந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. சரிங்களா? நம்ம இப்போ வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை இந்த வக்கர பயிற்சி காலகட்டம். சனி வக்கர பயிற்சியானது நூற்றி முப்பத்தெட்டு நடக்கும் நாள் நடக்கக்கூடிய இந்த சனி வக்கர பயிற்சி இந்த நமக்கு கையில் கூடிய பொருட்கள் மீது எல்லாம் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய உடைமைகளை பத்திரமா பார்த்து நல்லது. வண்டி வாகன யோகம், வேலையில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், இதையெல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப நீங்கள் இந்த மாதத்தை ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றத்தை உங்களுக்கு அள்ளித்தர இருக்கிறார். பேச்சில் நிதானம் தேவை. பேச்சில் கட்டுக்குள் அடங்காமல் பார்த்து வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வண்டி வாகனங்களில் விபத்துகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. வண்டிகள் சேதமாகி பழுது செய்தவர்கள் விலையுயர்ந்த பொருட்கள் களவு போவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. லட்சுமி என்ற பெயரில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. நாலாம் இடத்தில் அடுத்த நாற்பத்தி நாட்களுக்கு செவ்வாய் பகவான் வரப்போகிறார். தூக்கமின்மை வருவதற்கான வாய்ப்பும் உள்ளது. கண்ணாடி, பர்ஸ் போன்ற காணாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பேருந்தில் பொருட்களை தொலைத்துக்கும் சூழ்நிலையும் உருவாக இருக்குதுங்க. குடும்ப பிரச்சனை எப்படி இருக்க போகுது? நாலாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குதுங்க. வீடு கட்ட யோகமும் இருக்கும். வீடு கட்ட வேண்டிய எண்ணம் இருப்போம். வீடு கட்டுறதுக்கான உங்களுக்கு பாக்கியங்கள் வர இருக்குதுங்க. பிரச்சனைகள் உருவாகும் பார்த்து இருக்குங்க. நிறைய பேருக்கு ஆரோக்கியம் தொடர்பான மிதுனராசி அன்பர்கள் இந்த சனி வக்கர பயிற்சியில் குறைபாடுகள் இருக்கிற வாய்ப்புகள் இருக்குதுங்க. ரத்த அழுத்தம் அதிகரிக்கும், ஆஞ்சியோ செய்யும் நிலை வருவதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனம் செலுத்த நல்லதுங்க. சொத்துக்கள் சேருமா இந்த விஷயத்தில் அப்படின்னு பார்க்குறோம். மிதுனராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சியானது இண்டஸ்ட்ரியல் தொழிலில் பாதிப்பு ஏற்பட இருக்குதுங்க. பள்ளி, கல்லூரி, அரசு வங்கிகள், உற்பத்தி துறையில் இருப்பவர்களுக்கு பாதிப்பு வருவதற்கான சூழல் இருக்குதுங்க, பார்த்துருதுங்க. மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு பாதிப்பு வர இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. தாயின் உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. தொழில் வேலை ஆரம்பிப்பவர்களுக்கு ஜாதகத்தில் சனி வக்கரத்தில் இருந்தால் அற்புதமான காலகட்டமாக இருக்குதுங்க. நீங்கள் ஒரு முறை உங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோ பரிசோதனை செஞ்சீங்க அப்படிங்கிற. இப்போ நிலம் வாங்குவது, உற்பத்தி செய்வது, வீடு கட்டுவது, புதிய தொழில் நிறுவனம் ஆரம்பிப்பது, தாய் வழி சொத்து வந்து சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. மிகப்பெரிய வெற்றி காணும் இந்த சனி வக்கர பயிற்சி ரொம்ப மிதுனராசி என்பதற்கு நல்லா இருக்குதுங்க. மனமகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம் எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு. அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கும்போது நம்ம பார்க்குறோம். குழந்தைகளை ஒழுக்கம் என்று கூறி வளர்ப்பது ரொம்ப ரொம்ப அவ அமைதியை கொடுக்கும். குழந்தைகளை தன்மையாக கையாளுவது நன்மை தரும். ஜாதகத்தில் சனி வக்கரம் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரம் இருந்தால் மத்திய அரசு வேலை கிடைக்க இருக்குதுங்க. யூபிஎஸ்சி போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அரசாங்க உத்தியோகம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைபுறீங்க. யூபிஎஸ்சி போட்டித் தேர்வுகளில் உங்களுக்கு அரசு ஒப்பந்தம் கையெழுத்தாக போது கல், மணல், கட்டுமானம், ஜல்லி சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் உற்பத்தி உற்பத்தியாளர்கள், குவாரி வைத்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக அந்த காலம் இருக்குங்க. பண வரவு எப்படி இருக்க போகிறது இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் மிதுனராசி என்பவர்களுக்கு? அப்போ மருத்துவ தொழில் இருப்பவர்களுக்கு வெற்றிகரமான காலகட்டமாக இருக்கும். முருகன் பெயர் கொண்ட மருத்துவர்களால் பிரச்சனைகள் சரியாக இருக்குதுங்க. மார்பு, இதயம் தொடர்பான பிரச்சனைகள் கவனம் தேவை. உங்கள் எல்லைக்குள் இருக்கும் முருகப்பெருமானை வழிபடுவதும் அபிஷேகத்துக்கு கொடுப்பதும் அற்புதமான மாற்றத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும் வண்ணம் இருக்குதுங்க. பண வரவுகள் தாராளமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்குங்க. சிக்கல்கள்லாம் அனைத்தும் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் காலங்க. மிதுன ராசியில் வரக்கூடிய மூணு நட்சத்திரம் சொல்லக்கூடியது முதலாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உடன் இருப்பவர்களால் தொந்தரவு கொடுக்கக்கூடிய மா அந்த நூற்றி முப்பத்தி நாலு வக்கர பயிற்சி இருக்குதுங்க. புத்திரபாய் காது வந்த காலகட்டம் புத்திரபாய் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைபடுறீங்க. திருமணம் யோகம் உண்டுங்க. வண்டி வாகனம், வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட எல்லாம் எல்லா விஷயமும் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. புதிதாக சகட யோகம், அதாவது வண்டி வாகனம் அன்னைக்கு வாங்க நினைக்கிறவங்க இந்த காலத்தை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது மிதுன ராசியில் புனர்பூசக்காரர்களுக்கு வேண்டியவை, அதாவது வேண்டியவை வேண்டிய இடத்தில் உங்களுக்கு க கிடைப்பதற்கான சூழல் உருவாகும். நீங்கள் ரொம்ப நாட்களாக, வெகு நாட்களாக நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து வந்து வந்திருப்பீங்க. அது இந்த காலகட்டம் உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த நூற்றி முப்பது நாள் உங்களுக்கு தெளிவாக இருக்குதுங்க. நாலு மாதம் உங்களுக்கு தெ தெளிவாக இருக்கக்கூடிய, அதாவது அஞ்சு மாதம் நல்லா இருக்குங்க இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்க்கும்போது புனர்பூசக்காரர்களுக்கு இப்போ குடும்பத்தில் குழப்பம், வீண் பிரச்சனைகள், வீண் விவாதங்கள் எல்லாம் ஏற்பட்ட நீங்கள் இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் இருந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. நினைத்த இடத்தில் நினைத்த வேலையை செய்து மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. குடும்பத்தை தேவைகளை பூர்த்தி செய்ய போகிறீங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டுங்க இந்த மாதம். அடுத்து சொல்லும்போது பார்க்கும்போது இப்போ மிதுன ராசியில் இப்போ புனர்பூசம் சொல்லி வச்சுங்களா, திருவாதிரை திருவாதிரை பொறுத்தவரை பார்க்கும்போது திருப்பங்கள் மாதமாக, திருப்பங்கள் ஏற்ற மாதமாக இருக்குதுங்க. அரசு போன்ற போட்டிகளில் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் இந்த காலம் நல்லா இருக்குங்க. சனி வக்கரங்கள் இருக்கும்போது யூபிஎஸ்சி போட்டி தேர்வு நல்லா இருக்குது. கட்டுமானம் சம்மந்தப்பட்ட விவகாரங்கள் செய்யும்போது நல்லா இருக்குங்க. உற்பத்தியாளர்கள் நல்லா ஒரு மன மகிழ்ச்சி ஆக இருக்க போகிறாங்க. இந்த கல் குவாரி குவாரி வைத்திருப்பவங்களாம் உங்களுக்கு இந்த காலம் நல்லா இருக்குங்க. நேயர்களே, மிதுனராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திர காலங்களும் வீடியோ பொறுமை கேட்டுன்றீங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது இருப்பது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்துங்கள். நன்றி, வணக்கங்க.